அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். இன்று நான் G+1+ பென்ட்ஹவுஸை உங்கள் முன் கொண்டு வந்தேன். முழு வீடும் எங்களுக்காக 2100 சதுர அடியில் கட்டப்பட்டது. மேற்கு நோக்கி கட்டப்பட்டுள்ளது. வீட்டின் முன் 30 அடி சாலை உள்ளது. இந்த வீட்டில் தரை தளத்தில் மிக பெரிய பார்க்கிங் இடம் மற்றும் ஒரு BHK பகுதி இருக்கும். முதல் தளத்தை பொறுத்தவரை முதல் தளத்தில் 2 BHK பகுதி உள்ளது, ஆனால் மிகவும் இடைவெளி உள்ளது. முழு விஷயத்தையும் பொறுத்தவரை எங்களிடம் ஒரு BHK பகுதி உள்ளது. அதாவது மாத வாடகை ரூ. 12,000 வரை வீட்டிற்கு வரும். மேலும் தனி ஆழ்துளை மற்றும் தண்ணீர் தொட்டியும் வீடாக உள்ளது. இந்த வீடு 100 விழுக்காடு வாஸ்து மற்றும் 100 விழுக்காடு தெளிவான தலைப்பாக கட்டப்பட்டது. மேலும் இந்த வீட்டின் மேல் நீங்கள் 75% வரை வங்கிக் கடனையும் பெறுவீர்கள். தரை தளத்தில் படுக்கையறை, ஹால், சமையலறை உள்ளது. முதல் பாதிக்கு வரும்போது நீங்கள் மாஸ்டர் படுக்கையறையில் ஒரு இணைக்கப்பட்ட குளியலறை வைத்திருந்தால், குழந்தைகள் படுக்கையறையில் ஒரு இணைக்கப்பட்ட குளியலறை உள்ளது. பொதுவானது ஹாலில் உள்ளது மற்றும் எங்களுக்கு ஒரு பால்கனி உள்ளது. மேலும் ஒரு மிக பெரிய ஹால் மற்றும் டைனிங் ஹால் உள்ளது. ஒரு அறை திறந்த சமையலறை உள்ளது மற்றும் ஒரு பூஜை அறை மற்றும் கழுவும் பகுதிகள் உள்ளன. தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். பலரும் பார்த்து கொண்டிருக்கும் போது யாருக்கு பிடிக்காது? நீங்கள் இன்னும் புதிய புதிய வீடுகளை தேடுகிறீர்களானால் இப்போது எங்கள் சேனலுக்கு குழுசேரவும். இந்த வீட்டின் இருப்பிடம் மற்றும் எண் அனைத்தும் இணையதளத்தில் உள்ளதா என்று பாருங்கள். பின்னர் இணையதளத்தில் உள்ள விளக்கம் கருத்து பிரிவில் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் வீடு சூப்பர் மார்க்கெட்டுக்கு மிக அருகில் உள்ளது. பேருந்து நிறுத்தங்கள் முதல் ATM வரை. இந்த வீட்டின் வாகன நிறுத்துமிடத்தில் 2 கார்களை நீங்கள் எளிதாக கடந்து செல்லலாம்.
அதாவது யாராவது இந்த வீட்டில் வாடகைக்கு இருந்தாலும் அவர்கள் தங்கள் பைக்குகளை எளிதாக நிறுத்தக்கூடிய அளவுக்கு பெரிய பார்க்கிங் இடம் உள்ளது. எனவே இன்றைய வீடியோவுக்கு இது எவ்வாறு குழுச்சேர்ந்துள்ளது என்பதை விரும்ப மறக்காதீர்கள். நன்றி, பாய்.